தன் மீது விழாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பு செய்து கொண்டிருக்கிற பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, என் அன்பு சொந்தங்களே, வரலாற்று தங்கங்களே, சிகரங்களை செதுக்குகிற சிங்கங்களே, காற்றோடு கை கொடுக்கும் கடல் நெருப்புகளே, மின்னலை விழுங்கி மின்சாரத்தை கொப்பளிக்கும் தளபதியினுடைய இதய துடிப்புகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். தொகுதியினுடைய வேட்பாளராக தும்பைப்பூ உடையழகு, துவளாத நடையழகு, தம்பியரின் படையழகு கொண்ட தளபதி அவருடைய வேட்பாளராக முன்பாக உதயசூரியன் சின்னத்திலே வேட்பாளராக மீண்டும் நிறுத்தப்பட்டிருக்கிறேன். நாற்பது ஆண்டு காலமாக இந்த மண்ணோடு மண்ணாக உங்களில் ஒருவராக, உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுக்கு அண்ணனாக, தம்பியாக, உங்களுக்கு எல்லாமாக இருந்து இந்த மண்ணோடு மண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த மண்ணின் மைந்தனாக ஓடோடி வந்திருக்கிறேன். உதயசூரியன் சின்னத்திலே வாக்குகளை கேட்டார். அருமை பெருமக்களே, இங்கே பெருமக்கள் எல்லாம் சொன்னதைப் போல, நம்முடைய மாவட்ட கழகத்தில் சில தம்பி நந்தகுமார் அவர்கள் சொன்னதைப் போல பல பல்வேறு வகையான திட்டங்களை தீட்டி தந்திருக்கிறார்கள் நம்முடைய தங்க தலைவர் தளபதி அவர்கள். இந்திய வரலாற்றில் சுதந்திரம் பெற்று தமிழகத்தில் கிட்டத்தட்ட மூ முப்பத்தி மூன்று மாதங்களில் ஒரு வரலாற்று சாதனையை படைத்த ஒரே முதலமைச்சர் இந்தியாவில் இருக்கிறார்கள் என்று நம்முடைய தளபதி அவர்கள் தான். அந்த திட்டங்களை மட்டும் எடுத்து சொன்னாலே போதும் இந்த தேர்தலை பொறுத்த வரையில். ஆனாலும் இந்த தேர்தலை பொறுத்த பொறுத்தவரையில் இங்கே நண்பர்கள் எல்லாம் சொன்னதைப் போல இங்கே மீண்டும் இரண்டாவது சுதந்திர போர் ஒன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இரண்டாவது சுதந்திர போர் இந்தியாவுக்கு ஜனநாயகத்திற்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. ஜனநாயகம் என்கிற சீதை பத்தாண்டுகளாக அடைபட்டு கிடக்கிறார். அந்த சீதையை மீட்பதற்கு கலியுக ராமனாக நம்முடைய தளபதி அவர்கள் வில்லெடுத்து வந்திருக்கிறார்கள். இந்தியாவை காப்பதற்கு ஒரே தலைவராக தளபதி அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலே எப்படிப்பட்ட சூழ்நிலைகள்லாம் மலர்ந்திருக்கிறது என்று நம்முடைய அருமை அருமை சகோதரி அவர்கள் அருமையாக எடுத்து சொன்னார்கள். கடுமையான நம்முடைய வெள்ளச்சேதம், தூத்துக்குடி தண்ணீரிலே முழுகிவிட்டது, சென்னை முழுகிவிட்டது, முப்பதாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுகிறது என்று கை நீட்டி கேட்ட பொழுது மத்திய அரசிலே காது கேளாமல் இருந்த அவருடைய பிரதமர் அவர்கள் ஐந்து முறை வருகிறார்கள், அதே தூத்துக்குடிக்கு வருகிறார்கள். அங்கே அவ்வளவு இழப்பு ஏற்பட்டது. அந்த இழப்பு கூட கேட்பதற்கு நாதி இல்லாமல் ஒரு ரூபாய் கூட தருவதற்கு நாம் கொடுத்த பணத்தை திருப்பி கேட்கிறோம், அது கூட நடக்காது. தமிழகத்தை பொறுத்தவரையிலும் வஞ்சிக்கப்படுகிற ஒரு மாநிலமாக தமிழகம் இருந்து கொண்டே இருக்கிறது. அந்த நிலைகளை எல்லாம் மாற்றுவதற்காகத்தான் தளபதி அவர்கள் வில்லேந்தி வந்திருக்கிறார்கள். இந்தியா கூட்டணிக்கு அன்னை சோனியாவுடைய கரங்களை வலுப்படுத்துவதற்கு ஒரே தலைவராக தளபதி அவர்கள் இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இனிய நிலை, இந்த தேர்தல் என்பது ஜனநாயகத்தை காக்கின்ற தேர்தல். ஆயிரத்தி எண்ணூத்தி ஒன்பதிலே முதன் முதலாக சிப்பாய் கலகம் நம்முடைய வேலூரிலே தொடங்கியது. ஆயிரத்தி எண்ணூத்தி ஐம்பத்தி ஏழு சிப்பாய் கலகம். அந்த சிப்பாய் கழகத்திற்கு முதல் முதல் வித்திட்டது வெள்ளையிலே வெளியேறி என்று வித்திட்ட மண் இந்த வேலூர் மண்.
இந்த வேலூருக்கு மட்டும்தான் அந்த, அந்த மகிமை உண்டு, மகத்துவம் உண்டு. அந்த வேலூரிலே இருந்துதான் வெள்ளையனை வெளியேற்றினோம். மீண்டும் ஒரு சுதந்திர போர் இது நடந்த நடக்க நடக்க நடந்து தொடங்கி இருக்கிறது. அதையும் வெளியேற்றுவது இந்த வேலூரிலே இருந்துதான் சபதத்தை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே உரை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பகுதிக்கு செய்யாத சாதனைகளே இல்லை. நீங்க நந்தகுமார் அவர்கள் சொன்னதை போல குடிநீர் திட்டம் தொடங்கி பல்கலைக்கழகம் தொடங்கி இன்னும் நம்ம செக்ரட்டரியேட் மட்டும்தான் நம்ம காட்பாடி தொகுதிக்கு வரல, மற்றது எல்லாம் வந்துருச்சு. ஒரு வரலாற்று சாதனை. காந்தி அவர்கள் அடிக்கடி சொல்லுவாங்க, அவர் மாதிரி தொகுதி பார்க்கறது உலகத்துல யாரும் கிடையாது சார் அப்படின்னு சொல்லுவார். அந்த அளவுக்கு இந்த தொகுதியில் மண்ணோடு மண்ணாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள் பல்வேறு வகையான சாதனைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அணிலை போல் அடியேனும் அவரோடு சேர்ந்து உங்களோடு பணியாற்றுவதற்கு மீண்டும் வாய்ப்பை தாருங்கள் என்பதற்காகத்தான் கேட்டு ஓடோடி வந்திருக்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அறுபத்தி ஆறிலே கல்லூரி மாணவனாக வந்த பொழுது என்னை கரம் பிடித்து அழைத்து சென்று கலைஞருக்கு அறிமுகப்படுத்திய என்னுடைய குருநாதர் தான் நம்முடைய அருமை அவர்கள். இவர் பேச்சை கேட்டு மயங்கி போய் இவர் பின்னாடி நாங்களாம் போனோம். இவர் கொஞ்சம் சிகப்பா இருக்காரே என்று சொல்லிட்டு இவர் யாரு என்னன்னே தெரியாது நாங்களாம் உள்ள போயிட்டோம். அந்த அளவுக்கு அப்பெல்லாம் ஒரு வசீகரமான பேச்சு. இந்த திராவிட இயக்கம் என்பது என்பது பேச்சை பார்த்து பார்த்து தானே நாங்கள் அப்போது இளைஞர்கள் எல்லாம் கல்லூரியில் இருந்து தொடங்கினோம். அப்படிப்பட்ட பெருந்தகைவர்கள் இங்கே பேச இருக்கிறார்கள். இந்த பகுதியை பொறுத்தவரையிலும் இந்த தொகுதியை பொறுத்தவரையிலும் இன்னும் என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்வதற்கு உங்களோடு சேர்ந்து பணியாற்றுவதற்கு மீண்டும் வாய்ப்பை தாருங்கள் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.